அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் இனிமே 500 ரூபாயோ 1000 ரூபாயோ யூபிஐ சார்ஜ் பேக் ரூல்ஸ் பணம் பெறுவது அமுல்படுத்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது வரக்கூடிய நாட்கள்ல கூகுள் பே, போன்பே, பேடிஎம் மூலியமாக பல்வேறு புதிய வசதிகள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே, போன்பே, பேடிஎம் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா கூகுள் பே, போன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு யூபிஐ மூலயமாக பணம் அனுப்பப்படும் நபர்களுக்கும் பணம் பெறுவோர் நபர்களுக்கும் தற்போது ஒரு புதிய விதிமுறைகள் தற்போது கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் இந்த புதிய விதிமுறைகள் பொருந்தும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். யூபிஐ சார்ஜ் பேக் எனப்படும் 500 ரூபாயோ 1000 ரூபாயோ பணம் அனுப்பினால் கட்டணம் இருக்கும் என எண்ண வேண்டாம். இப்படி 500 ரூபாயோ 1000 ரூபாயோ அவ்வளவு ஏன், நீங்கள் எவ்வளவு பணம் அனுப்பினாலும் அந்த பணம் உங்களது அக்கவுண்டில் டெபிட் செய்யப்பட்டு பெறுபவரின் அக்கவுண்டில் கிரெடிட் செய்யப்படவில்லை என்றால் அப்போது இந்த விதிகள் அமலாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டா உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து உங்களோட ஃப்ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு நீங்க பணம் அனுப்பும் போது அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு சேரவில்லை என்றால் நீங்க உடனடியாக இந்த சார்ஜ் பேக் அப்படின்ற இது ஆப்பை நீங்க கிளிக் பண்ணி அது மூலியமா நீங்க உங்களோட பண பரிவர்த்தனை விஷயங்களை உடனடியாக தெரிந்து கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்த சார்ஜ் பேக் சொல்லக்கூடிய ஒரு 5 கிரெடிட் சொல்லக்கூடிய கூகுள் பே, போன்பே மூலயமாக வரக்கூடிய இந்த வசதிகள் தற்போது ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்க பணம் அனுப்பினாலும் பெறுபவர் அக்கௌண்ட்டில் செல்லவில்லை என்றால் ஒரு மாதத்திற்கு 5 சார்ஜ் பேக் கொடுக்கப்படுவாங்க. இந்த 5 சார்ஜ் பேக்கை நீங்க பயன்படுத்தி உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் உடனடியாக திருத்திக் கொள்ளலாம்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதனால பணம் திரும்ப பெறுவதற்கு உங்களுக்கு ஒரு ஈஸியான வசதி தற்போது கொண்டு வரப்பட்டிருக்காங்க. சார்ஜ் பேக் விதிகள் அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay உள்ளிட்ட பல்வேறு யூபிஐ ஆப்புகள் மூலியமாக நீங்க பண பரிவர்த்தனை செய்தாலும் அந்த பணம் பெறுவர் மற்றும் அனுப்புனர் இருவருக்கிடையே பணம் அனுப்புவதில் சிக்கல்கள் ஏற்பட்டால் ஒரு மாதத்திற்கு 5 முறை இந்த சார்ஜ் பேக்கை பயன்படுத்த முடியும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே தற்போது ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.